இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த நாளிலே நடந்த ஒரு சம்பவத்தை உங்கள் மத்தியிலே சொல்ல நாங்கள் ஆசைப்படுகிறோம். மலையாள பிரசங்கம் ஒன்று கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அந்த பிரசங்கியார் சொன்ன நடந்த ஒரு சம்பவத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறோம். கேரளா மாநிலத்திலே 80 வயது நிரம்பிய ஒரு பெரியவரை ஆஸ்பத்திரியிலே அனுமதி செய்தார்கள். அப்பொழுது அங்கு அவருடைய இருதயத்தை பரிசோதித்து அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டது, இவருக்கு எப்படியாயிலும் இருதய அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும் என்று சொல்லி. ஆனால் 80 வயது ஆகிவிட்டதே, இது சாத்தியமா? ஆனாலும் இவர்கள் பிள்ளைகளிடத்தில் கேட்க வேண்டும் என்று சொல்லி அந்த பிள்ளைகளை அவர்கள் அனுமதியோடு கூட கேட்பதற்காக அந்த பிள்ளைகளை தொடர்பு கொள்ளும் பொழுது 2 பிள்ளைகளும் வெளிநாட்டிலிருந்து என்னுடைய அப்பாவிற்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, நீங்கள் அந்த அறுவை சிகிச்சை செய்யுங்கள் என்று சொன்னார்களாம். அந்த பெரியவருக்கு அறுவை சிகிச்சை நடந்தது, வெற்றிகரமாக செய்து முடித்தார்கள். 2 பிள்ளைகளும் வெளிநாட்டிலிருந்து வந்தார்கள். தன்னுடைய தகப்பனாரை வீட்டுக்கு கொண்டு போகும் பொழுது அவர்கள் அந்த பில் செட்டில்மெண்ட்டுக்காக அந்த பில்லை வாங்கினார்கள். அப்பொழுது தகப்பனார் சொல்கிறார், அந்த பில்லை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி. தகப்பனாரிடத்தில் பில்லை கொடுக்கக்கூடாது என்று டாக்டரிடத்தில் சொல்ல, அவர் விரும்பி, இல்லை நான் எப்படியாவது அந்த பில்லை பார்க்க வேண்டும் என்று சொல்ல, டாக்டர் தயங்கி தயங்கி அந்த பில்லை அந்த பெரியவரிடத்தில் கொடுத்தாராம். அந்த பெரியவர் அந்த பில்லை பார்த்தவுடனே குலுங்கி குலுங்கி அழுதாராம், கண்ணீர் சிந்தினாராம். ஏன் அழுகிறார் என்று அவர்களுக்கு புரியவில்லை. அப்பொழுது டாக்டரிடத்தில் சொன்னார்கள், நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் அல்லவா டாக்டர், அவரிடத்தில் பில்லை காண்பிக்க வேண்டாம் என்று சொல்லி நீங்கள் எங்களை மீறி கொடுத்து விட்டீர்கள். இப்பொழுது பார்த்தீர்களா என் தகப்பனுடைய நிலைமை? ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ண இருதயம் அவருடைய வாழ்க்கையில் இந்த டென்ஷன் ஆகிவிட்டக்கூடாது என்பதற்காக நாங்கள் இதை காண்பிக்க கூடாது என்று சொன்னோம், நீங்கள் காண்பித்து விட்டீர்கள் என்று சொல்ல, டாக்டர் தயங்கி தயங்கி அவருடைய கையில் இருந்த அந்த பில்லை வாங்கி, ஐயா ஏன் அழுதீர்கள் என்று கேட்க அந்த பெரியவர் சொல்கிறார், நான் இந்த பில்லை பார்க்கும் பொழுது 10 நாள் உங்களுடைய ஆஸ்பத்திரியில் இருந்தேன், இதற்கு 4 லட்சம் ரூபாய் நீங்கள் போட்டிருக்கிறீர்கள், அதற்காக நான் அளவில்லை. என் தேவாதி தேவன் என்னை 80 வருட காலமாக என் இருதயத்தை எவ்வளவாய் அதிசயமாய் அவர் ஏக்கி எனக்கு ஜீவனுள்ள நாட்களை தந்தாரே, அந்த தேவனுக்கு நான் எப்படி நன்றி செலுத்துவேன்? அவர் எனக்கு பாராட்டின கிருபை எவ்வளவு பெரியது என்று நான் என் தேவனை நினைக்கும் பொழுது நான் கண்ணீர் சிந்தாமல் இருக்க முடியவில்லை என்று நன்றி பெருக்கோடு கூட என் தேவனை நான் நன்றி செலுத்தினேன் என்று சொன்னாராம். அருமையானவர்களே, நீங்களும் நானும் நம்முடைய இருதயம் செயல்படுகிறது என்றாவது யோசித்து பார்த்தோமா? காலையில் எழுந்திருக்கிறோம், இரவிலே படுக்கிறோம், மறுநாள் எழுந்திருக்கிறோம்.
ஆனால் நம்மை அறியாமலே நம்முடைய இருதயத்தை ஒவ்வொரு நாளும் பராமரித்து பாதுகாக்கிறதான தேவனுக்கு நாம் எப்படி நன்றி செலுத்துகிறோம்? இந்த நன்றி செலுத்துகிற இருதயத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்காக இந்த நடந்த ஒரு சம்பவத்தை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்கிறோம். தேவனுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். தேவன் செய்த உபகாரங்களை மறக்காதபடி அவரை நாம் எப்பொழுதும் போற்றுவோம். அப்படிப்பட்டதான கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.